அனைவருக்கும் வணக்கம். மகாஸ்ரீ டவுன்ஷிப் நம்ம பார்த்துட்டு இருக்க ப்ராஜெக்ட் வந்து மகாஸ்ரீ டவுன்ஷிப், மேல்மருவத்தூர் இரும்புலி வில்லேஜில் போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 555 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் 24 அடி ரோடு, 30 அடி ரோடு, 33 அடி ரோடு, 40 அடி ரோடு அந்த மாதிரி கொண்ட தார் சாலைகளோடு போட்டு கொடுத்துருக்கோம், ஸ்ட்ரீட் லைட்டோட. இது மொத்தம் 10 ஏக்கர் மனைப்பிரிவு. அதில் 226 பிளாட்ஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 2 மாதங்கள் ஆகிடுச்சு நம்ம சைட் லான்ச் பண்ணி. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக வந்து இதை மனையை பார்வையிட்டு சீக்கிரமாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிச்சுட்டு போயிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மனைப்பிரிவை பார்வையிடும் போதே எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சி அன்றைக்கே புக் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்குள்ளவே எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து ஃபீல் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுக்கிறாங்க. இதுக்கு என்ன ரீசன் பார்த்தோன்னா, நம்ம சைட்டில் ரிசார்ட் ஒரு 4.5 ஏக்கரில் ரிசார்ட் ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதோட ரிசார்ட்டோட வீடியோ தான் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிசார்ட்டோட வில்லாஸோட பேஸ்மெண்ட் பிளான் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஏன் ரிசார்ட் வந்து இதில் கொண்டு வரோம், அது ஏன் நீங்கள் எனக்கு சொல்கிறீங்க, எங்கள் லேஅவுட்டில் ரிசார்ட் இருந்தால் என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. அது ஏன் சொல்கிறோன்னா, இன்றைக்கி நிறைய இடத்துல ரிசார்ட்ஸ் இருக்குது. ரிசார்ட்ஸ் பக்கத்தில் இருக்கிற மனைப்பிரிவுகளை வாங்க போனால் பல கோடிகள் தான் போயிட்டுருக்கு. ஆனால் இன்றைக்கி நம்ம மனைப்பிரிவு ஒரு ரிசார்ட் வருது, 4.5 ஏக்கர் கொண்ட ஒரு ரிசார்ட் உள்ளே வருது. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா party hall, community hall, swimming pool, indoor outdoor games, food court, A to Z அதில் கவர் பண்ணுறாங்க. அந்த மனைப்பிரிவை ஒட்டி இருக்கிற மனைப்பிரிவு பார்த்திங்கன்னா வெறும் 555 ரூபாயில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போது இன்றைய லட்சங்கள் நாளைய கோடின்றது நாங்கள் சொல்லாமல் சொல்லிகிட்ருக்கோம். இந்த ப்ராஜெக்டை இன்னும் மிஸ் பண்ணவங்க எல்லாருமே சீக்கிரம் வந்து பார்த்து புக் பண்ணணுமாறு கேட்டுக்கிறோம். பிளாட்ஸ் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 70 பிளாட்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து மனையை பார்வையிட்டு உங்களுக்கு பிடிச்ச மனையை வந்து புக் பண்ணுங்கள். நம்ம சைட்டோட எலிவேஷன்ஸ் இதுதான். ஒர்க்கிங் 2 வீடு முடிகிற ஸ்டேஜ்லேயே இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஊரை ஒட்டின மனைப்பிரிவு, நல்ல ஒரு பிரமிப்பான மனைப்பிரிவு.